உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான மேக்கிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் வந்துட்டு நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறது மேக்கிங் வீடியோ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒரு டைம் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு வந்து மேக்கிங் வீடியோ காமிச்சிருந்தேன். அதாவது ஒரு சோப்பாக இருக்கட்டும், ஆயிலாக இருக்கட்டும், ஷாம்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு மேக்கிங் பார்த்துட்டு இருந்தோம். 1-2 ப்ராடக்ட் தவிர மற்ற எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் நம்ம மேக்கிங் பார்த்துட்டோம். ஸோ ஸ்கின் ஒயிட்னிங்காக என்ன மாதிரி இன்க்ரீடியன்ட் நாங்கள் ஆட் பண்ணுறோம், க்ளோயிங்காக என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம், ஹேர் கேருக்காக நாங்கள் வந்துட்டு என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம், எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து லைவாகவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். பட் இன்றைக்கி நம்ம என்ன மேக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கிட்ட 80க்கு மேலே ப்ராடக்ட் இருந்தாலுமே டெய்லி ஒரு 10-15 கஸ்டமராவது கஸ்டமைஸ் ப்ராடக்ட் ரெடி பண்ணி கேட்பாங்க. ஸோ அவங்களே வந்து இன்க்ரீடியன்ட் சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு அவங்க ஸ்கின் டைப் சொல்லி எனக்கு வந்து ஸ்கின் வந்து ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு க்ளோவாக இருக்கணும், ஸ்கின் கண்ணாடி மாதிரி ஒரு க்ளோவாக இருக்கணும், அதுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் வந்துட்டு ஸ்கின் ரொம்ப டேர்னாக இருக்குது, அதை ரிமூவ் பண்ணுறது ஒரு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க, பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்குது, அதை ரிமூவ் பண்ணுறது கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சோப்பாக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், ஒரு பாத் பவுடராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கஸ்டமர் வந்துட்டு என்ன ப்ராடக்ட் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, ஸோ அதை நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம் என்பதை லைவாகவே பார்க்கலாம். வாங்க யூஎஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு எந்த கஸ்டமருக்கு இந்த ப்ராடக்ட் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம்னா, மோனிகா ஃப்ரம் பெங்களூர். ஸோ இவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர். நமக்கு ஒரு 4 இயர்ஸாக இவங்க நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க நம்மளுடைய கோட் மில்க் சோப்புக்கு ரொம்ப அடிக்டான ஒரு கஸ்டமர். பட் இருந்தாலும் 1-2 கஸ்டமைஸ் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இவங்க என்ன ப்ராடக்ட் கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, Kumkumadi serum plus vitamin C serum soap வந்துட்டு கேட்டிருக்காங்க. அது கூட வந்துட்டு சாஃப்ரானும் ஆட் பண்ணி கேட்டிருக்காங்க. மொத்தம் 10 சோப் கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க வேஸ், இன்னைக்கு Kumkumadi serum plus vitamin C serum, அது கூடவே குங்குமப்பூ வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி சூப்பரான skin glowing, skin fairness customise soap செய்யலாம். வாங்க. 10 சோப்புக்கு நான் வந்துட்டு 1.5 கிலோ பேஸ் எடுத்துக்கிறேன். கிளிசரின் பேஸ். கிளிசரின் பேஸில் தான் நம்ம குங்குமாதி விட்டமின் சி சீரம் குங்குமப்பூ ஆட் பண்ண இந்த கஸ்டமைஸ் சோப் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சாம்பிளுக்கு ஒரு பீஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சோப் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ 10 சோப்பாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்ம ப்ராடக்ட் வந்து ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க. பேஸ் வந்துட்டு மெல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பேஸ் வந்துட்டு மெல்ட் ஆகிட்டு இருக்கும் போதுமே இதில் நம்மளோட குங்குமாதி தைலம் 2 சேர்த்துக்கலாம். அதாவது 10 சோப்புக்கு 2 குங்குமாதி ஆயில் சேர்த்துக்கலாம். Next vitamin C serum 30 ml 1 bottle add பண்ணிக்கலாம் 10 சோப்புக்கு.
நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு எசென்சியல் ஆயில் வந்து 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. ஸோ இது நல்லாவே வந்துட்டு மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதில் வந்து குங்குமப்பூ ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ சாஃப்ரான் நம்ம வந்துட்டு சாஃப்ரானை இதில் அப்படியே நம்ம சேர்க்காம சாஃப்ரானை நம்ம வந்துட்டு க்யூப்ஸாக நம்ம ரெடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ க்யூப்ஸாக ரெடி பண்ணி சேர்க்கும் போதும் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ சாஃப்ரான் க்யூப்ஸ் எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். 400 கிராம் பேஸ் எடுத்துக்கிறேன். இந்த கிளிசரின் பேஸில் தான் நம்ம வந்துட்டு குங்குமப்பூ க்யூப்ஸ் நம்ம வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். 10 சோப் ரெடி பண்ணுறதுக்கு நான் 4 கிராம் குங்குமப்பூ எடுத்துக்கிறேன். நீங்கள் கூட வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் இதை விட கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கிராம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு இதை தனியாக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம இந்த குங்குமப்பூவில் இருக்கக்கூடியது தன்மை எல்லாமே இந்த பேஸில் இறங்கிடும். ஸோ இதை நம்ம க்யூப்ஸாக ரெடி பண்ணும் போதும் சோப்பு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். சேம் டைம் குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் நமக்கு அப்படியே நம்மளுடைய ஸ்கின்னுக்கு கிடைக்கும். க்யூப்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக இது மாதிரி கம்மி கம்மியாக நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சரில் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம ரிமூவ் பண்ணி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாஃப்ரானை தனியாக நம்ம க்யூப்ஸ் மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை நம்ம குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். க்யூப்ஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்துட்டு சாஃப்ரான் க்யூப்ஸ் நம்ம வந்துட்டு குங்குமாதி விட்டமின் சி சீரம் சோப்பில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் சியா பட்டர் வந்துட்டு தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சோப் ரெடி ஆகிருக்கும். இதில் வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்யூப்ஸை நம்ம வந்துட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண வச்சுருக்க க்யூப்ஸை அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ஸோ சூப்பரான கஸ்டமைஸ் குங்குமாதி விட்டமின் சி குங்குமப்பூ ஆட் பண்ண ஒரு சூப்பரான skin glowing brightening soap ready ஆயிடுச்சு. ரூம் டெம்பரேச்சர்லேயே இதை நம்ம வந்து காய வச்சுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் நல்லாவே உங்களுக்கு காஞ்சிருச்சு. ஒன் டே ஃபுல்லாக கூட வச்சுருந்து கூட யூஸ் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான Kumkumadi vitamin C serum plus குங்குமப்பூ க்யூப்ஸ் ஆட் பண்ண சோப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சோப் எவ்வளோ அழகாக இருக்கோ இதோட யூசேஜும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த கஸ்டமைஸ் சோப். கொஞ்சோண்டு சாம்பிள் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அதை நாங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்தோம். நல்ல ஒரு க்ளோ இருக்குது ஸ்கின்னுக்கு, சூப்பராக இருக்குது. இந்த குங்குமாதி தைலமே ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஆயில் தான் அது. கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாருக்கும். அந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும், அதை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்கின் நல்ல ஒரு ஹெல்த்தியாக க்ளோவாக இருக்கும். ஸோ குங்குமாதி தைலத்துக்குன்னே ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க வந்து அதை தவிர வேறு எதுவுமே வாங்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஆயில் அது. ஸ்கின்னுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத பியூர் ஆயில் அது. ஒவ்வொரு ஹெர்ப்ல இருந்து எடுக்கக்கூடிய ஆயில் அது. ஸோ ஃப்ளவராக இருக்கட்டும், ஒரு வேராக இருக்கட்டும், ஸோ அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில்னால ஸ்கின்னை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கும், இளமையாக வச்சுருக்கும், க்ளோவாக வச்சுருக்கும், ஒரு பிரைட்னிங் கொடுக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணாலே ஒரு க்ளோ இருக்கும் ஸ்கின்ல, ஒரு மேக்கப் போட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்கின் க்ளோவாக இருக்கும். குங்குமாதி ஆயில் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணாலே ஸ்கின் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக ஒரு க்ளோவாக இருக்கும். ஸோ நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் அது. சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு நல்ல சீரம் தான் இந்த குங்குமாதி சீரம். ஸோ அதுலேயே நம்ம வந்துட்டு ஒரு சோப் மேக் பண்ணும் போதும் கண்டிப்பாக அந்த சோப் நல்லா தான் இருக்கும். இது கூட விட்டமின் சி சீரம். இப்போ வந்து ஒரு ஸ்கின் ரொம்ப டேர்னாக இருக்கட்டும், ஸ்கின்ல வந்துட்டு மார்க்காக இருக்கட்டும், பிக்மெண்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை விட்டமின் சி சீரத்துக்கு அதிகமாக இருக்குது. ஸோ சேம் டைம் நல்ல ஒரு பிரைட்னிங் கொடுக்கும். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணும்போதும் கண்டிப்பாக 100% ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். சேம் டைம் சைட் எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும். அது கூடவே இவங்க வந்துட்டு குங்குமப்பூ வேறு எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ குங்குமப்பூ வந்துட்டு ஒரு ஃபேர்னஸ்க்கான இன்க்ரீடியன்ட்ன்றது குழந்தைங்களுக்கு கூட தெரியும் இல்லைங்களா? ஸோ இது கூட அதையும் சேர்க்கும் போதும் கண்டிப்பாக ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு சோப்பு இது. இதே மாதிரியே வந்துட்டு நிறைய ப்ராடக்ட் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோப் தவிர க்ரீம் ரெடி பண்ணி கொடுக்குறோம், பாத் பவுடர் ரெடி பண்ணி கொடுக்குறோம், ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறோம், ஹேர் க்ரோத் பேக் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இளநரைக்குன்னு தனியாக ஒரு பேக் கேட்குறாங்க. ஸோ அதை வந்துட்டு இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்குலாம் அதிகமாக இளநரை இருக்குது. அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஹேர் பேக் மாதிரி ரெடி பண்ணி கேட்குறாங்க. ஸோ அதையும் வந்துட்டு வெறும் கருவேப்பிலை அவுரி பவுடர் மட்டும் வச்சு கருஞ்சீரகம், வெறும் கருவேப்பிலை கருஞ்சீரகம் அவுரி பவுடர் மட்டும் வச்சு அந்த ஹேர் க்ரோத் பேக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது அதிகமாக இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போலாம் வந்து உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்களே டிசைன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இது வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராடக்ட் தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. எங்ககிட்டயே கூட நாங்கள் என்ன ரெடி பண்ணுறோமோ அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்லேயே நீங்கள் இந்த சோப்பு கூட இந்த க்ரீம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க. இப்போ கோட் மில்க் சோப் கூட விட்டமின் சி மாய்ஸ்சரைசர் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கேரட் சோப்பு கூட நீங்கள் வந்துட்டு பப்பாளி சோப்பும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் நீங்களே டிசைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ரெண்டாவது எங்களுக்கே தெரியாத இன்க்ரீடியன்ட்லாம் கூட நீங்கள் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அவங்க செய்கிறத தான் நம்ம யூஸ் பண்ணணும் இல்லாமல் எங்களுக்கு வேண்டியது இதுதான், எங்களுக்கு வேண்டியது நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், அதையும் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல்லாக இருக்கட்டும், ஃப்ளேவராக இருக்கட்டும், ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்களே டிசைன் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது. ஏன்னா மிச்சம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற ப்ராடக்ட்டை கொஞ்சம் இருக்கிற சோப்பாக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், அதை நாங்களும் சரி எங்கள் ஸ்டாஃபும் சரி யூஸ் பண்ணி பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. ஸோ அதோட ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு தான் சேரும். ஏன்னா அது இன்க்ரீடியன்ட் எல்லாமே நீங்கள் சொன்னது, அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் டிசைன் பண்ணது. ஸோ நீங்கள் டிசைன் பண்ண ப்ராடக்ட்டோட இன்க்ரீடியன்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சாம்பிள் பீஸ் நாங்களும் யூஸ் பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருக்குது. ஸ்கின் கேர் பற்றியான உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்துட்டு ஸ்கின் கேருக்காக அதிகமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மெயின்டைன் பண்ணணும், அதை வந்து ஸ்கின்னை ரொம்ப நல்லா பாதுகாக்கணும். சேம் டைம் வந்துட்டு சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல் நேச்சுரலாகவே இருக்கணும்னுக்காக நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு ஸோ அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் சொல்லி ரெடி பண்ண சொல்கிறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டுமே கூட நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் போகிறேன். அது எல்லாமே வந்துட்டு ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு இன்க்ரீடியண்ட்டாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் க்ரியேட்டிவாக யோசிக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஸ்கின் கேரோட நிற்காம இன்னும் உங்களோட லைஃப்பில் நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி க்ரியேட்டிவாக யோசிக்கணும். நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் க்ரியேட்டிவாக யோசிங்க. நம்ம நினச்சா எல்லாமே செய்ய முடியுன்ற ஒரு விஷயத்த நீங்கள் தான் ப்ரூஃப் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே நாங்கள் வந்துட்டு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து நியூ நம்பர் நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய நம்பர் வந்துட்டு வாட்ஸ்அப் வந்துட்டு ஒர்க் ஆகலன்ட்டு புது நம்பர் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புது நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்குறீங்க. ஸோ ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டாலையும் நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். டெய்லியும் வந்துட்டு நாங்கள் ஆஃபர் போடுறோம், new product, new customise product எல்லாமே வந்துட்டு இன்ஸ்டாவில் நாங்கள் வந்துட்டு போடுறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிங்கன்னா சப்போஸ் நாங்கள் நம்பர் மாற்றினாலும் ஏதாவது ஆஃபர் போட்டாலும் எல்லாமே நீங்கள் வந்துட்டு அப்டேட்டில் இருக்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். சைனிங் ஆஃப் அமீனா.